ஓ மகாதேவா. தலமேல் பிற சூடி கழித்தவா, சடமேல் பிற சூடி கழித்தவா,
சடைமேல் பெருசூடிகளில் சங்கரிக்கை இடபாகம் அளித்தவா.
சங்கரிக்க இடமாக அளித்தவா, சடமேல் பிற சூடி கழித்தவா, சங்கரிக்க இடமாக அளித்தவா, இடுகாட்டினில் சுத்தி திரிந்தவா, இடுகாட்டினில் சுத்தி திரிந்தவர் விண்ணவர் முன்வரும் முப்புறத்தில் விடைவாகன என்பவனும் நான்.
நானே ஆ
பிள்ளைக்கரிதனை அள்ளி புசித்தவ பிரம்மசிரத்தினை கிள்ளி எறிந்தவா,
பிள்ளை கரிதானே அள்ளி புசித்தவா, பிரம்மன் சிரசினை கிள்ளி எறிந்தவா.
பிள்ளைக்கரிதனை அள்ளி புசித்தவ பிரம்மசிரத்தினை கிள்ளி எறிந்தவா, கொள்ளுப்பறிகளை நிறைய படைத்தவா, கொள்ளுப்பறிகளை நிறைய படைத்தவ விண்ணவ முன்னவர் விடைவாகன
விடைபா கணி என்பவன் நீயே.
சிவன்.
ஆ
எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம். <laughs> ஆதியார் அனாதியார் ஜோதியார் சுடர் ஒளியார் பாமர மக்களுக்கு படியளக்கும் பரம பக்தனாக இந்த கானகத்திலே வசிக்கக்கூடிய கிருபானந்த முனிவர், கிருபானந்த முனிவர், கிருபானந்த முனிவர். <laughs> ஆட அஞ்சா சரசரங்கள் கண்டு நடுங்க, அஞ்சா சரசரங்கள் கண்டு நடு நடுங்க. அதிபல முனிவனா ஜெயபல முனிவனா அந்த விண்ணவரும் மன்னவரும் கண்டவர் பொலிப்பழகு,
விண்ணவரே மன்னவரே கண்டு என்னை போற்றிடவே,
விண்ணவரும் மன்னவரும் கண்டவர் பொலிப்பழகு.
விண்ணவரே மன்னவரே கண்டு என்னை ஒட்டிடவே.
அதிபல முனிவனானா ஜெயபல முனிவனானா அஞ்சா சரசரங்கள். ஓம் நமச்சிவாயா. ஆதியே கருணாகர மூர்த்தியே, அடியவர்க்காக ஆலமதை உண்ட தேவா, அடியன் முன்னே ஓட்டோட்டமாக ஓடி வர மாட்டாயா? காலால் உதைத்த கண்ணப்பனுக்கு காட்சி தந்த தேவா, வில்லால் அடித்த விஜயனுக்கு பாசுபராசம் தந்த தேவா, பாண்டிய நாட்டிலே வந்தி என்ற வனக்கிழவிக்கு பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்டவா ஈசனே, முக்கண் படைத்த நேசனே, உன்னை காண வேண்டும் என்பதற்காக காடு மலை மேடுகளை கடந்து வர வேண்டும். அதோ தெரிகிறது ஒரு தடாகம். தடாகத்தில் இறங்கி நீராடி சிவபெருமானை சந்திப்பது வழக்கம். ஓம் நமச்சிவாய நமக.
என்ன இது? பாமர மக்களுக்கு படியளக்கக்கூடிய பரமனின் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உன் உமையவள் அன்னை ஆதிபராசக்தி, அவள் கரத்தில் இருக்கக்கூடிய மகிமை வாய்ந்த இந்த மரகத மாலை இந்த தடாகத்தின் ஓரம் எப்படி வந்திருக்கும்? சரி, என் நாணத்தால் உற்று பார்க்கிறேன். ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே. ஓ <laughs> பலி பலி பலி. தேவலோகத்தில் நாட்டியம் ஆடக்கூடிய ஊர்வசி தேவர்களுக்கு உரிய பாரிஜாத மலருக்கு நீர் ஊற்றுவதற்காக மத்திய உலகம் வந்தார். மத்திய உலகத்தில் நீர் ஊற்றிய ஊர்வசி பூலோகத்திலே அம்மன் சிலையானது, அம்மன் ஆலயம் பழுதடைந்து கிடந்தது. ஆலயத்தை சுத்தம் செய்து தீப தூப நெய்வேத ஆராதனை செய்து என்ன செய்தார்? தேவர்களுக்கு உரிய பாரிஜாத மலர்களை பறித்தாள், மாலையாக தொடுத்தாள், அம்மனுக்கு அணிவித்தாள். மன மகிழ்ந்த அம்மனோ தன் கரத்தில் இருக்கக்கூடிய மகிமை வாய்ந்த இந்த மரகதை மாலையை கொடுத்திருக்கிறார். விதிவசத்தால் தேவ இந்திரன் சாபத்தால் ஊர்வசி பூலோகத்திலே பெண்ணாக பிறந்திருக்கிறார். அந்த பெண்ணுக்கு இந்த மரகதபுரி மாலையை அணிவிக்க வேண்டும். புறப்படுகிறேன் மரகதபுரி நாட்டுக்கு.